மூடுபனிக்காடு அத்தியாயம் 8. மதிய நேரம். லாவண்யா படுக்கையறையில துணிகளை அடுக்கிட்டு இருக்கா. அப்போ வாசல்ல ஒரு பெண் குரல் கேக்குது. வீட்ல யாராவது இருக்கீங்களா? வெளியே வந்து பார்த்தா அகிலான்னு ஒரு நடுத்தர வயது பெண்மணி கையில ஒரு பாத்திரத்தோட ரொம்ப அன்பா சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் இனிப்பு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி உள்ள வராங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊர் இப்போ ஏன் இவ்ளோ வெறிச்சோடி போயிருக்குன்னு அகிலா ஏக்கத்தோட பேசுறாங்க. ஆனா லாவண்யா சமையலறைக்குள்ள போன அடுத்த நிமிஷம் அந்த அகிலாவோட முகமே மாறிடுச்சு மக்களே. அவங்களோட பார்வை அப்படியே வீட்டை சுத்தி சுத்தி வருது. எதையோ தேடுற மாதிரி ரொம்ப கூர்மையா ஒவ்வொரு மூலையையும் நோட்டம் விடுறாங்க. லாவண்யா தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறா. அப்போ அகிலா கேக்குறாங்க, இந்த வீட்டை யார்கிட்ட வாங்குனீங்க? லாவண்யாவுக்கு கொஞ்சம் எரிச்சல் வருது. அப்போதான் அகிலா அந்த பெரிய குண்ட தூக்கி போடுறாங்க. ஒரு காலத்துல இது என்னோட வீடா இருந்துச்சு. என் முதல் புருஷன் ஆசையா வாங்கி கொடுத்தது. ஆனா என் ரெண்டாவது புருஷன் என்னை ஏமாத்தி அவன் பேருக்கு மாத்திக்கிட்டான். அவன்கிட்ட இருந்துதான் நீங்க வாங்கிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. லாவண்யாவுக்கு இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ஆனா அதுக்கு மேல ஒரு பெரிய அதிர்ச்சியா அகிலா கொடுக்கறாங்க. நீ மசக்கையா இருக்க லாவண்யா, நீ கர்ப்பமா இருக்க அப்படின்னு சொல்றாங்க. லாவண்யா இல்லையேன்னு மறுத்தாலும் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, போய் டாக்டர் பாருன்னு சொல்லிட்டு அந்த இனிப்பு பாத்திரத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அதே நேரம் வெளியில கார் வந்து நிக்குது. கார்ல சபரியும் வானதியும் இருக்காங்க. இப்போதான் ஒரு தப்பான உறவுக்குள்ள போயிட்டு வந்திருக்காங்க. சபரி முகம் முழுக்க பயம். லாவண்யாவுக்கு இது தெரியக்கூடாது, கவனமாயிருன்னு சொல்றான். ஆனா வானதி ரொம்ப அசால்ட்டா, அவளுக்கு தெரிஞ்சா நம்ம உறவு முடிஞ்சிடும்னு எனக்கு தெரியும்னு கொஞ்சுறா. சபரி இப்போ அப்படியே மாறிடுறான். வாங்கின பொருளை எல்லாம் நீயே எடுத்துட்டு போ, நீ இந்த வீட்டு வேலைக்காரி தானே மிரட்டுற மாதிரி பேசிட்டு காரை நிறுத்த போயிடுறான். வானதிக்கு சம காண்டு. என்ன இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தவன் இப்போ வேலைக்காரின்னு சொல்றானேன்னு கோவத்தோட வீட்டுக்குள்ள வரா. ஆனா வீட்டுக்குள்ள லாவண்யா வானதி தூக்கிட்டு வர பைய வாங்கி வச்சு ரொம்ப களைச்சு போயிருப்ப, ரெஸ்ட் எடுன்னு அக்கறையா பேசுறா. வானதிக்கு ஒண்ணுமே புரியல. சபரி கெட்டவனா, லாவண்யா நல்லவளா, இல்ல ரெண்டு பேருமே நடிக்கிறாங்களா? சபரி உள்ள வந்ததும் லாவண்யா அந்த அகிலா வந்த விஷயத்த சொல்றா. நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க சபரி அப்படின்னு சொன்னதும் சபரிக்கு அவ்வளவு சந்தோஷம். நாம இதுக்காக தானே இவ்ளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம், இரு இப்பவே போய் கிட் வாங்கிட்டு வரேன்னு ஓடுறான். சமையலறையில ஒளிஞ்சு நின்னு இத கேட்ட வானதிக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன, சபரிய மயக்கி லாவண்யாவை துரத்திட்டு இந்த வீட்டுக்கு மகாராணியா வாழலான்னு பார்த்தா இப்ப குழந்தை வரப்போகுதுன்னு சொல்றாளே, என் திட்டம் என்ன ஆகுறது அப்படின்னு வன்மத்தோட யோசிக்கிறா. வானதியோட அந்த வஞ்சகம் இப்போ எந்த எல்லைக்கு போக போகுது? அந்த குழந்தை உண்மையிலேயே பிறக்குமா, இல்ல வானதி அதை தடுப்பாளா?